நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவை பார்த்தாவது ஒரு தாயின் அன்பையும் குழந்தையின் பாசத்தையும் உணருங்கள். வலி, வேதனை, பசி உங்களுக்கும் உண்டு, ஜீவங்களுக்கும் உண்டு. உங்களால் முடிந்தால் ஜீவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், காப்பாற்றுங்கள். சிலரால் நல்லது செய்ய முடியவில்லை என்றால் ஜீவங்களுக்கு நல்லது செய்பவர்களை, உதவி செய்பவர்களை தடுக்காதீர்கள். கையெடுத்து என் மன வருத்தத்துடன் கண்ணீருடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இல்லை உன் மகனே நானம்மா. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய்.